Pongal திருநாளை முன்னிட்டு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் Rotary Club of Madras North சார்பில் நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. Rotary Club of Madras North 5 ஆண்டுகளாக பண்டிகை மற்றும் பேரிடர் காலங்களில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து சென்னை வியாசர்பாடி செவன்த் டே பள்ளியில் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நடைபாதை கடை வியாபாரிகள், முதியோர்கள், ஊனமுற்றோர்கள் உட்பட சுமார் 100 பேருக்கு வேட்டி, சேலை, கைலி உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Rotary Club of Madras North தலைவர் Vijayaraghavan, Rotary Club Communist Service chairman Sujatha, சமூக ஆர்வலர் விக்ரம், போலீஸ் பாய்ஸ் கிளப் ஆசிரியர் உமாசங்கர், வியாசர்பாடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வினோத்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த கிளப் ஒரு 55 வருஷம் ஓல்டு கிளப்பு. நிறைய இடத்துல செஞ்சிட்ருக்கோம். வியாசர்பாடியில் வந்து விக்ரம்ன்ற நல்ல உள்ள மூலமாக இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஈவன் வந்து இப்போது ரீசெண்டாக இந்த மழை வெள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா டே 1 4ஆம் தேதியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம செக்ரட்டரி ஷபீர்ன்றவர் வந்து களத்தில் இறங்கி இங்கே வந்து டெய்லி மினிமம் ஒரு 500 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருந்தோம். அப்புறம் சுஜாதா மூலமாக வந்து ட்ரெஸ்ஸு எழுத நம்ம லேடிஸ் எஸ்பெஷலி நைட்டிஸ் இந்த மாதிரி உதவி செஞ்சிட்ருக்கோம்.
தஞ்சாவூர் பத்திரிகையாளர் மன்றத்திற்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூரில் உள்ள பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் படிப்பகத்திற்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதையடுத்து பத்திரிகையாளர் மன்றத்தில் ஜோதி அறக்கட்டளையும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் அமைப்பும் இணைந்து நவீன குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரத்தை பொருத்தின. உடனடியாக அந்த குடிநீர் வழங்கும் எந்திரம் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஆய்வாளர் MG Ravichandran இதை திறந்து வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு, ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துக்கு வந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்று தஞ்சாவூர் மாவட்ட பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் படிப்பகத்துக்கு நவீன குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்துக்கு வரும் கோரிக்கைகளானது ஜோதி அறக்கட்டளை மூலம் தொடர்ந்து செயல்.